Hi, good morning. ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடியாகி வந்தாச்சு. நாங்கள் மார்னிங் ஆறு மணிக்கு கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். பட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு சமைச்சிட்டு கிளம்புறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்திருக்கோம். ஆறே முக்கால் ஆகுது. இனிமேல் ஒவ்வொரு ப்ரிப்ரேஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சந்தனத்தை வந்து குழச்சி வைக்க போகிறேன். ஏன்னா வந்து எல்லாரும் வந்தாங்கன்னா அவங்களுக்காண்டி கொடுக்கணும். பாத்திரத்தில் தான் பால் காய்ச்ச போகிறோம். அதனால இதை அப்படியே கொஞ்சம் கழுவிட்டு பூச்செல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். அன்னைக்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு போனதுனால ஈஸியாக இருக்குது. நேற்று இருந்து மகேஷ் ரெடி ஆயிடுச்சுடா.
சாக்லேட் பாக்கெட் ஒன்று வாங்கியிருந்தோம். சாமிக்கிட்ட கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சத்தை ரிட்டன் பேக்கில் போட்டோம். மீதியை எல்லாரும் வர்றப்ப அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போட்டுட்ருக்கேன். சைடு கேப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஒவ்வொரு சாக்லேட்டாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்திருக்கான். இன்றைக்கி மட்டும் அவனை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா எனக்கே பயங்கர வேலை இருக்கனால சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். நாங்கள் எல்லாரும் வீட்டிலே கிளம்பி வந்துட்டோம். தமிழுக்கு மட்டும் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை இப்போ போட்டு விட்டுடணும். எல்லாரும் எயிட் தேர்ட்டிக்கு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குது.
நாங்கள் canada வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக இங்கே ஃப்ளவர் வாங்கியிருக்கோம். அது யூஎஸ்ல தான் கிடைச்சிது. வின்சரில் வந்து ஃப்ளவரே கிடைக்கல. இங்கே இது வந்து முல்லைப்பூவு. ஸோ பாருங்க. ஸோ இப்போ வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ இவ்வளோ பூ இருக்கு.
காலையில் தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தோம். அதை தட்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்குக்கு எல்லாம் திரி போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறதுக்காண்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். விளக்குல நாலு விளக்கு வச்சுருக்கேன். ஆனால் அந்த சின்ன குத்து விளக்கு மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அது எப்படி எரிய போகுது அப்படிங்கிறது தெரியலை. அவசரப்பட்டு சின்னதாக வாங்கிட்டோன்ட்டுன்னு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இந்தியா போயிட்டு வரப்போ ரொம்ப பெரிய விளக்கு வாங்கிட்டு வந்துடணும். வர்ற அவசரத்தில் தீப்பெட்டியை மறந்து வச்சிட்டோம். ஃபங்க்ஷனாலே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று மறந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரத்தில் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீடு இருக்குது. அவங்க வீட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். நம்ம ஊர்னா ஐயரை கூட்டிகிட்டு வந்து கணபதி ஹோமம் பண்ணுவாங்க. இங்கேயும் பண்ணுறாங்க. எங்களோட house warming இப்போ நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்து அன்னைக்கு அன்னைக்கு எல்லா ஐயரும் பிஸி அப்படின்ட்டாங்க. நாங்கள் ரெண்டு மூணு பேர்த்த காண்டாக்ட் பண்ணோம். அவங்க வர முடியாது அப்படின்னு சொன்னதுனால சிம்பிளாக பால் மட்டும் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். விளக்கு எல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. கொஞ்ச நேரத்தில் தமிழுக்கும் ட்ரெஸ் மாற்றி விட்டு ரெடியாக இருக்கிறான். இனி வந்து பூ கட் பண்ணி வைக்கணும், அந்த வேலை இருக்குது.
சிசர் கொடு பாப்பா, நல்லா இருக்குது. போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. இவன் தமிழே வேஷ்டி கட்டிட்டு சூப்பராக ரெடி ஆயிட்டான். ஏன் தமிழே? சரி,
வின்சரில் நாலஞ்சு இந்தியன் கடை இருக்குது. ஆனால் எங்கேயுமே ஃப்ளவர் கிடைக்கவே இல்லை. கிச்சனில் இருந்தப்போ கூட கேம்பிரிட்ஜ் பக்கத்தில் இருந்ததுனால அங்கே போய் நம்ம ஏதாவது இந்த மாதிரி ஃபங்க்ஷன்னா நம்ம வாங்கிக்கலாம். இங்கே என்ன ஒரு வசதினா பக்கத்துலேயே யூஎஸ் இருக்கனால எல்லாரும் அங்கே போய் தான் வாங்குறாங்க. நாலஞ்சு பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம் எங்கே பூ கிடைக்கும் அப்படின்ட்டுன்னு. எல்லாருமே ஒரு ஷாப் சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து தான் வாங்கினோம். மல்லிகைப்பூ கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ம முல்லைப்பூ தான் கிடைச்சிது. இந்த பாக்கெட்டில் இருக்கிற எல்லா பூவும் சேர்த்து யூஎஸ் டாலருக்கு இருபது டாலர் வந்தது. மீட்டர் கணக்கில் தான் விலை சொல்கிறாங்க. ஒன்றரை மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பூ பாக்கெட்டு ஃபுல்லாகவே ஐஸில் வச்சுருப்பாங்க போல இருக்குது. நாங்கள் வாங்கிட்டு வரப்போ ஃபுல்லாக ஐஸ் இருந்தது. அப்புறம் நான் விடிய விடிய வெளியிலே வச்சுருந்ததுனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் விடியவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கும் வர்றவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு கட் பண்ணிவிட்டு சாமி படத்துக்கும் கொஞ்சம் கொண்டாந்து வச்சுட்டேன். மஹி ஆசைப்பட்டு முல்லைப்பூ வச்சுக்கிட்டான். ஆனால் என்னன்னா நம்ம ஊர் அளவுக்கு இல்லை. எதுவுமே இல்லாதப்போ தான் அதோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கும் கரெக்டாக பொருந்திருக்கு.
என்னாச்சு?
லெக்குக்கு என்னாச்சு தம்பி? லெக்குக்கு சரியா போச்சு. ஓகே, பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா வந்து இங்கே வந்து ஏதாவது ஒரு குக்கிங் பண்ணணும். அதுக்காண்டி நாங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் செய்யலாம்னு இருக்கோம். சும்மா அது சும்மா சாஸ்திரத்துக்கு தான் செய்ய போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி வந்து ஊற வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஊறிச்சுன்னா சீக்கிரம் பொங்கல் வெந்துடும். இல்லை மினிமம் ஒரு ரெண்டு கப்பாக போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன் பச்சரிசி. ஸோ அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அங்கேயே நான் வறுத்து எடுத்து வந்துட்டேன். பாசிப்பருப்பு வந்து ஒரு ஒரு கப்பு வருது. இந்த பாசிப்பருப்பு வேகிறத லேட் ஆகும். ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா கழனி பிடிச்சி பிடிச்சி இதில் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா பால் காய்ச்சிட்டு பொங்க வைக்கணும். இந்த கழனி தண்ணி ஊற்றினா மட்டும்தான் வந்து நல்லா பொங்கி வரும். பார்க்கவே அழகாக இருக்குது. ம் ஸோ இந்த மாலை வந்து வெளியில் மாட்ட ட்ரை பண்ணோம், முடியலை. அதனால் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வுக்கு மாட்டி விட்டாச்சு. ஸோ பார்க்க ஸ்டவ் வந்து சூப்பராக இருக்குது.
Morning seven thirty to eight thirty நல்ல நேரம். அதுக்குள்ளே பால் காய்ச்சிடணும். இன்றைக்கி வந்து சண்டே அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எட்டு மணிக்கு மேலே தான் வந்தாங்க. வந்த உடனே பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சரி சரி, எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருந்தேன் நான்.
சரி சரிக்கா. ம் பெரிய பாத்திரத்தில் காய்ச்சிடலாங்கிறீங்களாக்கா?
இதை வாங்கியிருக்கேன் நான்.
சரி சரி, ஓகே.
இது வந்து பொங்கல் அப்புறமா வைக்கலான்ட்டுன்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
சரி சரி, ஃபுல் பால் ஊற்றிடலாங்களாக்கா?
ஆ ஊற்றி. ம் ம் ஆமாம், நிறைய என்ன போல இருக்கு.
ஏன்னா பொங்கணும் பால். ஆமாம், கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் இந்த சட்டியில் பொங்கும்னு நினைக்கிறேன்க்கா.
ஆ ஆமாம், ஓகே ஓகே, எவ்வளோன்னு ஊற்றிக்கலாம். ம் ம் வந்துச்சா? கொஞ்சம் நான் ஊற்றி பார்க்கணுமா? இதை அப்படியே கூட ஊற்றலாம்.
பால் வந்து எவ்வளோ எவ்வளோ பேருக்குக்கா? எவ்வளோ பேர் வருவாங்க அதுக்கடுத்து?
மொத்தம் ஆறு ஃபேமிலி வந்து கன்ஃபார்மாக.
இல்லை, தீந்துரும்ல, அதுக்கு தான் கேட்குறேன்.
இல்லைன்னா காஃபி டீ எல்லாம் போட்டுக்கலாம், எல்லாமே ரெடியாக இருக்குது.
ஆ சரி, ஓகே ஓகே.
ரெண்டுத்தையும் ஊற்றிடுறேன்.
ஆ அப்போ தான் கொஞ்சம் டக்குன்னு பொங்கும்க்கா.
ஆ ஓகே.
இதுதான் நான் பெரிய அடுப்பு இல்லையா? அப்போ ஹையில் வச்சிடுறேன், நீங்கள் ஆன் பண்ணுங்கள்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ பாட்டி, நீ நீ வா, ஆன் பண்ண சேர்ந்து வா.
பாக்கி நான் எடுக்கிறேன், நீ போய் ஆன் பண்ணிக்கோ.
அக்கா வாங்கக்கா.
பாப்பா ஆன், யாரை ஆன் பண்ணுறீங்கக்கா நீங்கள்?
நானே ஆன் பண்ணட்டுமா?
ஆ இல்லை, எல்லாரும் சேர்ந்து.
சரி சரி கார்த்தி.
வாங்கண்ணா.
Kausalya.
Okay, thank you. Sakthi Sujatha. இங்க இருக்கீங்களா முனிசிபல்ல?
ஆ, லசால்ல இருக்கும்.
ஹலோ, வணக்கம் முத்துக்குமார்.
ஆன் பண்ணிடலாமாக்கா?
பூ வச்சு it's okay, கொஞ்சம் உண்டாய் விடு.
ஓ, கோயில பார்த்துருக்கேன். அம்மா போட்டோ.
எங்க
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
டாக் போட்டோ எடுக்கிறது.
இப்போ ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ஓகே, இல்ல இல்ல வீடியோ.
இது வீடியோ எடுக்கிறேன்.
கேமரா இங்க இருக்கு, இங்க இருக்கு கேமரா.
சரி கார்த்தி, நீயும் புடிங்க. அம்மா.
எடுக்கிறீங்களா?
வீடியோ எடுத்துறீங்களா?
வீடியோ இதான் அக்காவோட யூடியூப்.
என்னை எப்படியும் விட போறது இல்லை. இந்த பேக்ரவுண்ட் லைட்டு
அண்ணா, நீங்க இவரை பார்க்கணும். அக்கா.
வெக்கப்படுறீங்க கல்யாணம் மாதிரி.
கல்யாணத்துல கூட அமைதியா தான் இருக்க முடியுது. அப்ப எப்படிப்பட்டவங்க தெரியாது.
நான் அப்படிலாம் இல்ல.
ம், ஓகேவா?
நீ பாரு பாருமா.
ம்.
ரொம்ப ஹாப்பியாக ஸ்டவ் ஆன் பண்ணி பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே பால் பொங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அக்காவுக்கு ஃபேஸ் காட்டுறதுல விருப்பம், அதனால அவங்க ஃபேஸ் மட்டும் காட்டுறேன். மித்தவங்களுக்கு ஃபேஸ் காட்ட வேணாம் அப்படிங்கிறதுனால நான் அவங்க ஃபேஸ் எல்லாம் காட்டலை. யார் யார் வந்தாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட்டு ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் மட்டும் அப்புறமா ஆட் பண்ணுறேன். காயில் அடுப்பு அப்படிங்கிறதுனால பால் பொங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குது. அதிகமாக வச்சாலும் அடி பிடிக்குது. அதனால ஒரு கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தேன். தமிழ் வர எ எதுக்குன்னே தெரியலை, தொல்லை பண்ணிகிட்டே இருந்தான், அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நிறைய பேர்த்த பார்த்ததுனாலேயோ என்னவோ எப்போவுமே அவனுக்கு நான் தான் இஷ்டம். அதனால் என்னை மட்டும்தான் தொல்லை பண்ணுவான். பால் காய்ச்சறத சட்டுன்னு பிளான் பண்ணனால எங்களால் ஸ்டவ்வு உடனே மாற்ற முடியலை. எப்படியும் இந்த வீட்டுக்கு வந்த உடனே மாற்றிடுவோம். கேஸா இல்லை எலக்ட்ரிக்கா அப்படிங்கிறத இன்னும் நாங்கள் முடிவு பண்ணலை.
ஓகேவா?
ஆ, பேஸ்மெண்ட்ல ரெண்டே ரெண்டு லெவல் மட்டும் தான் இருக்கு.
ஆ ஓகேவா? அதான் பேஸ்மெண்ட் தான், பேர் தான் பேஸ்மெண்ட்.
நீ எடுத்துட்டே இரு, பால் பொங்க போகுது.
சோ எல்லாம் இங்க வாங்க, பால் பொங்க எல்லாரும்.
ஆமா, எல்லாம் வாங்க. ஆளு கொஞ்சம் சுகர் போடுங்க எல்லாருக்கும்.
இல்ல இல்ல, நீங்க சுகரை போட்டு எல்லாருக்கும் கொடுங்க.
ஏன் இல்ல, எல்லாரும் கொஞ்சம் போடுவாங்கல்ல லீவு.
அது பொங்கலுக்கு அரிசி போடுங்க.
ஓகே ஓகே, எல்லாம் ரெடியா இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு.
வாங்க நான்
பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கா, தூங்கினா என்ன எழுப்பி கூப்பிட்டு இருக்காங்க.
பொங்குது பொங்குது.
கார்த்தி,
அத்தான் பொங்கும் போது போட்டோ எடுங்க. அத்தான்
மையா, இப்பதான் நீ வீடியோ எடுக்கணும். ஓகே, உட்காருங்க.
பொங்கும் போது எடுங்க.
இருக்காமே.
இல்லையே.
அந்த சைடு
ஓ
இந்த சைடு மறைக்காதீங்க மைய, வீடியோ.
ஹலோ, நீங்க தான் நிக்கணும் அங்க பக்கத்துல.
அவங்க நிக்கவே மாட்டாங்க, எங்க போனாலும் வரவே மாட்டாங்க.
நின்னுங்க.
மைய அங்க போய் நின்னு
பாருங்க, நல்லா நீ ஓரமா போ, வீடியோ எடுக்கணும்னு சொல்றாங்க.
கண்
அதனால நிக்கிறது இல்லை.
சரி, நான் மையதான் போக சொன்னேன் நானு.
வீடியோ எடுக்கணும்.
வீட்ல எல்லாரும் கேட்பாங்க வீடியோ.
உங்க பையனும் பொண்ணும் நிக்கணும். எங்க உன்
தமிழ் இங்க வா.
தமிழ் வாங்க, வாங்க தமிழ்.
அப்பா அம்மாட்ட நில்லுங்க. நாங்க
நான் இருக்கிறேன். நீங்க போய் நில்லுங்க. ஆமா, நீங்க போங்க.
ஆமா, அங்க போய் நில்லுங்க. எல்லாம்
இது எது கையில வச்சு
பொங்கல்
பொங்க போதுமா? பொங்குது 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 பொங்குது.
நான் பின்னாடி இருக்கேன். ஏற பட்டு
பொங்கணும். அது நெட்டிருங்க, தூக்கி எடுத்து வச்சு
ஆ
தூக்குமா தூக்குமா.
இது
பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கட்டும், ஒரு கொஞ்சம் லேசா பொங்கட்டும்,
நெட்டிருங்க.
நிறுத்தியாச்சு. இது வேறயா?
லேசா பொங்கட்டும், பரவாயில்ல.
கூப்பிடுங்க. மை கொஞ்சம் அள்ளி போடுப்பா.
சுகர் போடுமா?
சுகர் போடு,
கொஞ்சம் அள்ளி சுகர் போடு. போடு.
போடு, சுகர் அள்ளி போடு.
தம்பிங்க
அ- அங்க கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க.
நீங்க எல்லாரும் கொஞ்சம் என்ன போதுங்கக்கா. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், நீங்க போதுங்க.
இங்க திரும்ப மாத்து, ஃபேமிலி போட்டோ.
வாங்க எல்லாம் வாங்க. இங்க வா. எங்க இப்படியே ஒரு போட்டோ எடுங்க.
இல்லைம்மா, அது ஹீட் ஆகிட்டே இருக்கும். இங்க
எதுக்கு ரொம்ப ஓவரா பண்றீங்க?
பொங்கி
போட்டோ யார் எடுக்கிறது?
அம்மா அம்மாடி அம்மாடி
தமிழ் இங்க வாங்க.
தம்பியை போட சொல்லுங்க. ரெண்டு ரெண்டு பிள்ளைங்களையும் போட சொல்லுங்க.
போட்டோ போட்டோ கிட்ஸ் தான், கிட்ஸ் தான் வரலாம் வாங்க.
வாங்க வாங்க, எல்லாம் வாங்க வாங்க.
இந்த எடுத்துங்க.
இங்க பாருங்க.
நீங்களும் என்னோட போன்லயும் ஒரு போட்டோ எடுத்துருங்க.
இதுலையாக்கா?
ஆஃப் பண்ணிட்டேங்க.
இல்ல இல்ல, அப்படியே வீடியோவே எடுக்கலாம் போட்டோ.
ஆ, அப்படிங்களா? எல்லாத்தையும் கொஞ்சம் டம்ளர் எடுத்துக்கோங்க.
Thank you. நீங்களாம் ஃபேமஸ் ஆயிட்டீங்கக்கா, போதுங்க. ஆ சூப்பர்க்கா. வாங்க வாங்க.
வீடியோ வரலங்க.
ஆ ஓகே. ஆ நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
பிரிட்ஜு பக்கத்துல ஒரு ஒரு பேர்.
நீங்க ஒரு சிங்கிள் வீடியோ தான் வரும்.
மோஸ்ட்லி ஃபார்ம்ல இருக்காங்க. அவங்க போயிட்டு Daily doctor வந்தாலும் பக்கத்துல.
Thank you.
சாமிக்கிட்ட கொஞ்சம் பால் எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் டம்ளரில் ஊற்றி கொடுத்துட்டோம். ஃபுட்டு எல்லாமே நான் தான் மார்னிங் எந்திரிச்சு செஞ்சேன். இட்லி, வடை, பூரி, பொங்கல் வந்து ஒரு அக்கா செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க இன்ஸ்டன்ட் பாட்டில். ஸ்வீட்டுக்கு லட்டும் கேசரியும் செஞ்சுருந்தேன். லட்டு ஒரு நாளைக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன். இந்த அக்கா தான் பொங்கல் செஞ்சு எடுத்து கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லோரும் ஹாப்பியாக மார்னிங் டிஃபன் சாப்பிட்றாங்க.
வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொங்கல் இப்போ பொங்குமா அப்போ பொங்குமான்னு ரொம்ப நேரம் என்னைய காக்க வச்சிடுச்சு. இந்த அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக இருக்கனால கொஞ்சம் நேரம் கழித்து தான் பொங்கல் பொங்குறதுக்கு ரெடியாக இருக்குது.
அம்மா பொங்கல் பொங்கவே இல்லையே.
பொங்க போது பாரு, பொங்க போதே.
பொங்க போது பொங்க போதே.
இப்பதான் எடுக்கணும்.
பொங்கல் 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 பொங்கிருச்சு.
பொங்கலும் சூப்பராக பொங்கிருச்சு. அரிசி பருப்பு நான் போட்டதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு கௌசல்யா அவங்க எல்லாத்தையும் போட்டாங்க.
ஆ ஆ இதில் ப ஃபஸ்ட்டு பருப்பு ஏதாவது ஒன்று போடணும். ம் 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 அவ்வளோதான். ம் ம் எடுத்து போடு. ம் அந்த அரிசி எடுத்து போடு. ஆ ம் நீங்கள் போதுங்கக்கா. நான்.
பொங்கல் அரைப்பதம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நிறைய தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அப்படியே அந்த ஸ்டவ்லேயே வச்சிட்டோம்னா இஞ்சிடும். இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் ஃபுல்லாக ரெடி ஆகிடும். இடையில முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து கொட்டிட்டு பொங்கலில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சாமி கும்பிடணும். காய்ச்சின பால், அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் இப்போ தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தேன். ஃபங்க்ஷன் நல்லபடியாகவும் முடிஞ்சது. எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்தவங்க எல்லாத்துக்குமே நான் பேக் பண்ணி வச்சுருந்த ரிட்டன் கிஃப்ட்டை கொடுத்தேன். அவங்க எல்லாரும் சந்தோஷமாக கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துக்கிட்டோம். அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிச்சு. நான் செஞ்ச சக்கரை பொங்கல் வந்து சாப்பிட்டுருக்கேன். ஸோ எல்லோரும் கிளம்பிட்டாங்க வந்தவங்கெல்லாம். நான் ஒருத்தவங்க மட்டும் வர வேண்டியிருக்கு. அவங்க வந்து மதியத்துக்கு வருவாங்க. நிறைய க்ளீனிங் ஒர்க் இருக்குது. இன்றைக்கி நைட்டு இங்கே தங்குறதா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் நாங்கள் முடிவு பண்ணல. மஹி நான் எல்லாமே ரொம்ப டயர்டாயிட்டோம். நைட்லாம் சரியாக தூங்கவே இல்லை. காலை சீக்கிரமே எந்திரிச்சிட்டு ஃபுட்டெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சுது, அவ்வளோதான். இதே நம்ம ஊராக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருந்திருக்கும். இங்கே வந்து என்னன்னா எங்கள் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க இல்லாதது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே எல்லாருமே இப்படி தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் வருவாங்க. நல்லபடியாக வீடு பால் காய்ச்சி முடித்து இந்த மந்த்து எண்டுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு மூவ் ஆகிடுவோம். ஸோ அவ்வளோதான்.
நேற்று நான் கோலம் போடுறப்ப விட இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பிரைட்டாக தெரியுது இந்த கோலம் எல்லாமே. Happy house warming day. யூஎஸ்லேருந்து ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ஆஃப்டர்நூன் தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. ஸோ மஹியும் தமிழும் அவங்க கூட தான் விளையாண்டுட்டு இருக்காங்க.
என்னடா வருவாங்க, நம்ம போகலாம். ஓகேவா அவங்க வீட்டுக்கு?
நைட்டு இங்கே தங்கலாம் தான் நினச்சோம். ஆனால் வீடு ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, எந்த பொருளுமே இல்லை. அதனால் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு இருக்கோம்.
ம் பால் எடுத்துட்டியா?
house warming நல்லபடியாக முடிஞ்சது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சாமி ஃபோட்டோஸ் மட்டும் நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து அதை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டுன்னு. நெக்ஸ்ட்டு பேக்கிங், அதுக்கப்புறம் வீடியோ ஷிஃப்டிங் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.